என்னங்க அவங்க ஃபோன் செய்திருந்தாங்க என தோசையை தட்டில் போடும் பொழுதே விஷயத்தையும் காதில் போட்டாள் லாவண்யா யாருடி ஃபோன் செய்தாங்க என டிவியிலிருந்து கண்ணை விளக்காமலே கேட்டான் ஸ்ரீநாத் உங்கள் சித்திதான் சட்டென்ற டிவியின் சத்தத்தை குறைத்து கொண்டு அவளை முறைத்து விட்டு உன்னை யார் போனை அட்டன் செய்ய சொன்னது அட்டன் பண்ணாமல் போன் செய்கிறது யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிற வித்தையை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்கலையே என்றால் நக்கலாக முதல்ல அந்த லேண்ட்லைனை கட் செய்யணும் ஆமாம் எதுக்கு ஃபோன் செஞ்சாங்களாம் உங்களையும் தங்கச்சியையும் பார்க்கணும்னு இருக்கான் முடிஞ்சா காஞ்சிபுரம் வந்துட்டு போக சொன்னாங்க என்றாள் லாவண்யா எங்க மேல பாசம் இருக்கிற மாதிரி அவங்க நடிக்கிறதை நம்புறதுக்கு நான் என்ன விரல் சூப்புற பாப்பாவா எப்படியோ ஒளியட்டும் விடு நீ போய் தோசையை ஊத்து என்றான் அவனின் அலட்சியமான பதில் லாவண்யாவுக்கு எரிச்சலாக இருந்தது அவளுக்கு சீதாவின் மீது பிரியமில்லை என்றாலும் முப்பது வயதை கடந்ததற்கான பக்குவம் அவளுக்கு வந்திருந்தது நகர்ந்தவளை பார்த்து நீ டாக்டரை பார்த்தியா என கேட்டான் உடனே கண் கலங்க கடவுள் மேலே நம்பிக்கை வைங்கன்னு சொல்கிறாரு எனக்கு எந்த நம்பிக்கையுமே வரமாட்டேங்குது என்றால் வெறுமையாக பொறுமையாக இருப்போம் லாவி வேறு வழி இல்லை என ஆறுதலாய் சொல்லி கை கழுவ எழுந்து போனான் அப்பொழுது அவனுடைய மொபைல் போன் நமசிவாய நமசிவாய ஓம் நம சிவாய என்ற நமசிவாயன் நாமம் கூறியது தொடுதிரையில் பழச்சிட்ட பேரை தங்கச்சிக்க இருந்து போனென்றாள் நீ தான் எடுத்து பேசேன் நான் கை கழுவிட்டு வந்துடுறேன் என்றான் ஐயா சாமி எனக்கு எதுக்கு வம்பு அவள் என்னமோ பாசமலர் அண்ணனையும் தங்கச்சியையும் பிரிச்ச மாதிரி ஆடுவா என போனை அவன் கையில் கொடுத்து விட்டு நகர்ந்தாள் சொல்லுடா எப்படி இருக்க என நாபிக் கமிலத்தில் இருந்து புறப்பட்ட அன்பை தொண்டைக்குழி வழியாக அலைபேசியில் கக்கினான் ஸ்ரீநாத் அவளும் சித்தியை பற்றியே பேசினால் ஸ்ரீக்கு எரிச்சலாக இருந்தது நந்துமா அவங்க ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது காஞ்சிபுரத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க கிட்டே எல்லாம் போய் நாம் அவங்கள கைவிட்டதாக சொல்லி அலறாங்களாம் அவங்க எனக்கு ஃபோன் செஞ்சு கேட்குறாங்க என்றான் கோபமாக அதை விடுனே அடாப்ஷன் விஷயமா இங்க ஒரு ஆர்ஃபனேஜில் பேசியிருக்கேன் அவங்க உன்னைய வந்து பார்க்க சொன்னாங்க அன்னிக்கிட்ட பேச பயமா இருக்குது வேணா பாருங்க தத்தெடுக்கிற நேரம் நிஜமாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது என ஆறுதல் சொல்லிவிட்டு போனை வைத்தால் ஸ்ரீநாத்துக்கு தொண்டைக்குழியில் துக்கம் அடைத்தது இந்த விஷயத்தை எப்படி லாவண்யாவிடம் பேசுவது குறையில்லாத வாழ்க்கைதான் அழகான மனைவி எந்த சமரசமும் செய்யாமல் கிடைத்த அரசு வேலை நோயில்லாத ஆரோக்கியம் ஆரம்பத்தில் தன்னை நினைத்தே கர்வப்பட்டான் ஸ்ரீநாத் ஆனால் தள்ளி நின்ற விதி அவனை பார்த்து சிரித்தது இப்போதுதான் புரிந்தது பதினான்கு ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை வெறுமனே தினமும் எழுந்து வேலைக்கு போய் வீட்டில் டிவியை பார்த்து துளியும் சுவாரஸ்யமற்றதாய் வாழ்க்கை போனது ஸ்ரீநாத் காஞ்சிபுரம் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு இன்ஸ்பெக்ஷன் போய் ரிப்போர்ட் தரணும் என் மனைவிக்கு அம்மை போட்டதால் நான் போக முடியாது நீ போக முடியுமா என தாமோதரன் கேட்ட ஸ்ரீநாத்துக்கு அப்படியே சித்தியை பார்த்துவிட்டு வரலாம் என்ற யோசனை எட்டவே இல்லை லாவண்யாவிடம் சொன்ன பொழுது அவள் அந்த யோசனையை சொன்னாள் ஏங்க நீங்களும் இப்படி பிடிவாதமாயிருந்தா எப்படி அவங்களும் எத்தனை பேர்கிட்ட தான் சொல்லி அனுப்புவாங்க இதை சாக்கா வச்சாவது அவங்கள இந்த முறை பார்த்துட்டு வந்துடுங்களேன் என்றாள் அவள் சொன்னதிலும் அர்த்தம் இருப்பதாய் தோன்றியது பார்த்துவிட்டு வர முடிவு செய்தான் பிரான்ச் ஆஃபீஸில் மூன்று மணி நேரம் தான் வேலை இருந்தது வேலை முடிந்ததும் அங்கிருந்து கிளம்பி நேராய் காமாட்சியம்மன் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் முடித்துவிட்டு பின் சிறிது நேரம் சன்னதியில் உட்கார்ந்தான் அவனுடைய மனம் பழைய நினைவுகளில் ஆழ்ந்தது கோவிலிருந்து கூப்பிட்ட தூரத்தில் தான் இவர்கள் வீடு இன்று அந்த வீட்டை அனுபவிப்பது சீத்தா சித்தி மீண்டும் அந்த வீட்டுக்கு போகிறோம் என்ற நினைப்பே மனதிற்குள் இனம் புரியாத பதட்டத்தை உண்டாக்கியது வீட்டு வாசலில் இருந்த மரக்கேட்டை திறந்ததும் மாபிஞ்சின் வாசனை நாசிக்குள் புகுந்தது இவன் நட்டு வைத்த மரம் நடுநாயகமாய் கிளை பரப்பி இவனுக்காக இலையை தூவி வரவேற்றது கேட்டின் கிரீச் சத்தம் கேட்டு வெளியே எட்டி பார்த்தாள் ஸ்ரீதா ஸ்ரீநாத்தை பார்த்ததும் சித்தியின் முகத்தில் அவ்வளவு பெரிய ஆனந்தம் ஸ்ரீ வாவா எப்படி இருக்கா நந்தினி லாவண்யா எல்லாம் வரலையா என கேட்டாள் இவன் வந்த வேலையை சொன்னான் தொழுவத்தில் நின்ற மாடுகள் அனைத்தும் மா என்று கூப்பிட்டது பக்கத்தில் சென்று வாஞ்சியாய் வருடி கொடுத்தான் இவனுடன் பேசிக்கொண்டே கொண்டே இவனுக்காக சமைக்க துவங்கினாள் சித்தி சித்திக்கும் இவனுக்கும் பதினைந்து வயதுதான் வித்தியாசம் இத்தனை நாளாய் இவன் மனதில் பொத்தி பொத்தி வைத்திருந்த கேள்விகளை இன்று கேட்டுவிடலாமா என நாவு துடித்தது அம்மா இறந்த இரண்டு ஆண்டிக்கு பின் சித்தியை திருமணம் செய்தார் அப்பா அப்போது ஸ்ரீக்கு பன்னிரெண்டு வயது ஆறாவது படித்தான் முதல் பார்வையிலேயே ஸ்ரீக்கு சித்தியை பிடிக்கவில்லை அம்மாவை விட சித்தி அழகுதான் இருப்பினும் அம்மா என்ற உறவாலேயே அம்மா பேரழகியாக அவனுக்கு தோன்றினாள் உனையையும் நந்தினியையும் உங்கள் அம்மா இடத்துல இருந்து கவனிக்க ஆள் வேண்டாமா சீத்தா சித்தி ரொம்ப நல்லவங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க என்றார் அப்பா பட்டு வேஷ்டி சட்டையில் அப்பாவை மாப்பிள்ளை கோலத்தில் பார்த்த பொழுது அவனுக்கு அழுகை பீறிட்டு வந்தது ஏதும் பேசாமல் அம்மா படத்துக்கு முன் நின்று கதறி அழுது ஆர்ப்பாட்டம் செய்தது இன்னும் அவனின் நினைவில் இருக்கிறது அன்றிலிருந்து அப்பா இறக்கும் வரை அவரிடம் பேசவே இல்லை என்ன ஸ்ரீ பழைய ஞாபகமா என கேட்டு புன்முருவலுடன் இலையை போட்டால் சித்தி ஞாபகம் மட்டும் பழசாகி இருக்கு ஆனால் அந்த ஞாபகம் தந்த வழியும் கோபமும் அப்படியே தான் இருக்கு என்றான் சொற்றை பிசைந்தபடியே அவன் முகத்தையே கூர்ந்து பார்த்தாள் சித்தி சரி இப்போ கேட்குறேன் உங்களுக்கு அப்போ ஒன்றும் அவ்வளவு வயசு ஆயிடலை அப்படி இருக்க எங்கள் ஏன் ரெண்டாம் தாரமாக கல்யாணம் செய்து செய்துக்கிட்டீங்க சித்தியின் கண்களை பார்த்து கேட்டான் வறுமைதான் அந்த வறுமையையும் வயசையும் காரணமாக்கி யாரும் என் வாழ்க்கையை சீரடிச்சலாம இருக்க எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டது பட்டென்ற சித்தி பதில் சொந்ததும் ஸ்ரீயின் உள்ளங்கால்கள் மெல்ல சில்லிட்டது ஸ்ரீ நான் சொல்கிற புரிஞ்சிக்கிற வயசில் அன்னைக்கு நீ இல்லை இப்போ வயசும் அனுபவமும் உனக்கு இருக்குது அந்த பத்து அந்த பக்குவத்தை தந்திருக்குமானும் தெரியல ஆனாலும் சொல்கிறேன் ரெண்டாம் தாரம்னாலே ரெண்டாம் தரம்னு ஆகி எத்தனையோ பெண்களின் மனக்குமுறல்கள் கூட வச்சுக்கும் ஏன் நமக்கும் கல்யாணமாகும் ஒரு குடும்பம் அமையும் கனவோட வாழ்கிற சராசரி பெண்ணாகத்தான் நானும் இருந்தேன் ஆனால் என் வறுமையான குடும்ப சூழல் திருமணமான ஒருத்தரை கல்யாணம் செய்ய வேண்டியதாகிவிட்டது இந்த கல்யாணத்துக்காக உங்கள் அப்பா கோட்டை முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா உனக்குன்னு குழந்தைக பெற்றுக்கக்கூடாது உன்னையும் நந்தினியையும் என் குழந்தைகளாக ஏற்றுக்கணும்னு சொன்னார் ஆனால் நீங்கள் என்னை நான் அவர் சொல்லவே இல்லை ஒரு தகப்பனாக அவர் உங்களுக்கு நியாயம் செஞ்சிட்டார் ஆனால் நானும் ஒரு மனுஷி தானே எனக்குள்ளும் உணர்வுகள் இருக்கும் இல்லை அந்த உணர்வுகளுக்கு யார் தான் மதிப்பு கொடுப்பா அவருக்கு பின் நான் என்னவாவேன்னு அவ சிந்திக்கவே இல்லையே கடைசி வார்த்தையை சொன்ன பொழுது அவளின் தொண்டை அடைத்தது இலையை மூடி கையை அலம்பி விட்டு வந்து அமர்ந்தவன் சொல்லுங்க என்பது போல பார்த்தான் என்னி பத்து ஆண்டுகள் கூட உங்கள் அப்பா என் கூட வாழலை அவர் போன கையோட உன்னையும் நந்தினியையும் உங்க தாத்தா பாட்டி கூட்டிட்டு போயிட்டாங்க என் தனிமைக்கு பயந்து எந்த தனிமைக்கு பயந்து நான் உங்கள் அப்பாவை கல்யாணம் செய்துக்கிட்டேனோ அந்த தனிமையே எனக்கு வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு என்றால் விரக்தியாக உங்களுக்கு எங்கள் அப்பா செஞ்ச தான் நான் பிள்ளை இல்லாமல் இப்போ கஷ்டப்படுறேன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க அப்படித்தானே என பட்டனு கேட்டான் ஸ்ரீ இதை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை மழுக்கென்று சித்தியின் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது இப்போ கூட என் வழி உனக்கு புரியலை பத்தியா உன் வயசு உனக்கு அந்த பக்குவத்தை தராதது துரதிர்ஷ்டம் நான் கோட்டில் சண்டை போட்டு இந்த வீட்டை ஏன் வாங்கினேன்னு தெரியுமா உங்கள் அப்பா இந்த வீட்டை காமிச்சுதான் என் வறுமையை விலை பேசினார் என் பிள்ளைகள் இனி உன் பிள்ளைகள்னு அவர் சொன்ன சொல் நிறைவேறல வீடும் இந்த தனிமையும் தான் இந்த கல்யாணத்தால் நான் அடைஞ்ச பலன் என கூறி முந்தானையில் முகம் புதைத்து விம்மி விம்மி அழுதாள் சித்தி அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று அவனுக்கு தெரியவில்லை ஏதோ தவறு செய்து இருக்கிறோம் என்று மட்டும் தெரிந்தது ஏன் ஸ்ரீ நீ தத்தி எடுக்க போகிறதா கேள்விப்பட்டேன் உனக்கும் எதிர்கால பயம் இருக்கிறதால தானே ஒரு குழந்தையை தத்தி எடுக்கணும்னு நினைக்கிறேன் அந்த குழந்தை உன்னையும் லாவண்யாவையும் பெத்தவங்களா ஏத்துக்கும்னு நம்புகிற அந்த நம்பிக்கையில் தானே நானும் இங்கே வந்தேன் என்னை மட்டும் ஏன் நீங்க ஏத்துக்கல சத்தியமா அம்மாவுடைய இடத்துக்கு வர்ற பொண்ணை அம்மாவா ஏத்துக்க முடியாதது தான் ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சே அந்த இடத்துக்கு வர்ற பொண்ணோட சூழ்நிலையை அவளோட தனிப்பட்ட வழியை நினைச்சு அவளை மதிக்கக்கூட செய்யலாம் இல்லையா ஆனால் நீங்கள் இரண்டு பேரும் அதை கூட செய்யவில்லையே இதற்கான காரணம் என்ன அவன் சிலையாய் சமைந்து போனான் ஸ்ரீ சித்தி என்ற உறவை உலகம் சித்தரித்திருந்த பார்வை வேறு ஆனால் சித்தி என்ற மனுஷி தன் உலகத்தில் இழந்தது குறித்து அவளை தவிர யாருக்கேனும் வருத்தம் ஏற்பட்டிருக்க முடியுமா ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் என நேரம் ஓடியது தரையை பார்த்தபடியே அமர்ந்து இருந்தான் ஸ்ரீ ஏதோ ஆற்றாமையில் பேசிட்டேன்ப்பா நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதே தாழ்மையான குரலில் சொன்னால் சித்தி மன்னிப்புக்கு இங்கே இடமே இல்ல சித்தி ஒரு குழந்தையை தத்தெடுக்க ஆர்வமாக இருக்கிற என் சுயநல மனசுக்கு ஒரு தாயை தத்து எடுத்துக்கணுங்கிற சராசரி விஷயம் உரைக்கவே இல்ல பாத்தீங்களா ஒரு மகனுக்குண்டான கடமையை செய்யவே தயங்குற எனக்கு ஒரு தகப்பனாக தகுதி எது இப்போ சொல்றேன் நான் அடுத்த வாரமே இங்கே வரேன் நீங்க இருங்க உங்களை அழைச்சிட்டு போக போறேன் இங்க நீங்களும் அங்க நாங்களும் தனிமையில் கஷ்டப்படாம சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம் என்றான் இதை கேட்டதும் சித்தியின் கண்கள் குலமாகின இத்தனை வயதுக்கு பின் முதல் குழந்தையை பெற்றெடுத்த பூரிப்பில் மனம் நெகிழ்ந்தால் சித்தி நண்பர்களே இங்கே பலருடைய வாழ்க்கை இப்படித்தான் இரண்டாம் த வாழ்க்கையாக மாற்றப்படுகிறது சிலர் குழந்தைகளுக்காக குழந்தையே வேண்டாம் என்றும் வாழ்கிறார்கள் ஆனால் அவர்களின் கடைசி கால வாழ்க்கை பெரிய கேள்விக்குறிதான் துணை இருந்தால் கஷ்டமில்லை ஆனால் துணை இல்லாவிட்டால் அவர்களின் குழந்தைகள் தனது தாயையோ தகப்பனையோ கடைசி வரை பார்க்கும் என்பது எந்த ஊர்ஜிதமும் இல்லை இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம் Nandrï